தேரின் மேல் ஏறி. அடுத்த சொல்ல போட்டார், அரசுலாந்தெருவில். அந்த தேர் எங்க போச்சு? பைபாஸ் வழியா போயிருக்கு, ராஜவீதி வழியா போயிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க பொதுமக்கள் போக கூடாதுன்னு அர்த்தம். அது அரசு வாகனங்கள் மட்டுமே செல்லுவதற்காக அமைக்கப்பட்ட ராஜ வீதின்னு அர்த்தம். இன்னைக்கு நாம சொல்றோமே 21வது நூற்றாண்டுல இந்த கருத்துக்கள் எல்லாம் சேக்கிழார் அன்னைக்கே யோசிச்சு எழுதியிருக்கிறாரே. அரசுலாந்தெருவில் வளவா நின் புதல்வன் ஆங்குவோர் மணி நெடும் தேரின் மேல் ஏறி அரசுலாந்தெருவில் போச்சா? சரி, வண்டியை ஓட்டிக்கிட்டு போனது யாரு? உன் பையன் இல்ல, இளவரசன் தேருக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறான். தேரோட்டி தேர ஓட்டிக்கிட்டு போயிருக்கான். ஐயா, கார் டிரைவர் ஒரு விபத்துல ஒருத்தனை கொன்னுட்டாருனாக்க உள்ள உட்கார்ந்துருக்கிற ஓனர் மேல கேஸ் போடுவானா? காரை ஓட்டிக்கிட்டு போன ஓட்டுநர் மேலதான் தப்பு. என்ன அழகா சொல்றான், உன் பையன் மேல தவறு இல்ல, அவன் உள்ள உட்கார்ந்து இருந்தான் ஐயா, தேர ஓட்டி கொண்டு போனவன் தான் அந்த கன்றின் மேல் ஏற்றி விட்டான். இதெல்லாம் பெருசு இல்ல. அதுக்கு மேல சேக்கிழார் ஒரு சொல்ல போடுறார், இடைச்சக்கரத்தின் மேல் ஏறி. பேக் வீல்ல பட்டா ஓட்டுறவன் மேல ஒரு நாளும் தப்பு கிடையாது. உண்டா? இன்னைக்கு சட்டம் அப்படித்தானே இருக்கு. அது அப்ப சொல்றாரு ஏன் சேக்கிழார், இடைச்சக்கரம்னா என்ன அர்த்தம்? முன்னால உள்ள சக்கரம் போயாச்சு, பின்னால உள்ள சக்கரத்துல அந்த கண்ணுக்குட்டி துள்ளி விழுந்ததுனால ஓட்டி கொண்டு போனவன் மேல தவறு இல்லை. என்ன அழகான, இன்னைக்கு டிராபிக் ரூல்ஸ் பேசுறோம், போக்குவரத்து விதிகள்லாம். ஆனா இலக்கியம் இதைத்தான் சொல்லுகிறேன், தமிழ் எக்காலத்திலும் வாழும் என்பதற்கு இந்த பாடல் ஒன்றே சான்று. அப்படி காலந்தோறும் வருகிற கருத்துக்களை எல்லாம் எடுத்து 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 வைத்து காப்பியத்தை நகர்த்தி கொண்டே போகிறார். அதுல ஒரு நாயன்மார் ஒவ்வொருவருடைய செயல்பாடையும் சொல்லவும் கூடுமோ என்று சொல்லுகிற அளவிற்கு. காரணம் என்னன்னா, ஔவை பாட்டிக்கிட்ட போய் கேட்கிறான்ல, பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய் பெரிது பெரிது. இந்த உலகத்துல எதிரா பெருசுன்னா புவனம் பெரிது. இந்த உலகம்தான் பெருசு, புவனம்தான் பெருசு. அப்படியா? அப்ப புவனம் பெருசுன்னு சொல்லிடலாமா? இல்ல இல்ல, புவனமோ நான் முகன் படைப்பு. அப்ப நான் முகன் தான் பெரியவனா? நான் முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தோன். திருமாலுடைய உந்தி கமலத்திலே தோன்றியவன் பிரம்மன். அப்ப திருமால் தான் உயர்ந்தவனா? திருமாலோ பார்க்கடலிலே உறங்குகிறான்.
அப்ப பார்க்கடல் தானே பெருசு, பெருமாளையே தாங்கிட்டு இருக்கே. இல்ல, பார்க்கடலோ குருமுனியில் உண்டான். ஒரு குரு முனிவன் அகத்தியன் அந்த பார்க்கடலை குடிச்சான் ஐயா. அப்ப குருமுனிதானே பெரியவன், குருமுனிதானே பெரியவன். இல்ல இல்ல இல்ல, குருமுனியை நாங்க ஒத்துக்கவே மாட்டோம். அந்த குருமுனி ஒரு கலசத்துல தோன்றியவன், கலசத்தில் பிறந்தோன். அப்ப கலசம்தான் பெருசா? யாருங்க சொன்னது? கலசமோ புவியில் சிறு மண். அப்ப இந்த புவிதானே பெரியது. இல்லை இல்லை, புவியையோ அரவம் ஒன்று ஒரு தலையில் தாங்குகிறது. ஆதிசேஷன் சும்மா அனாயாசமா ஒரு தலையில இந்த பூமியை தாங்கி கொண்டிருக்கிறான். அப்ப ஆதிசேஷன் தானே பெருசு. ஆதிசேஷனோ உமையவள் பெருவிரல் மோதிரம். ஆதிசேஷன் எடுத்து வளைச்சு மோதிரமா உமையம்மை மோதிரம் போட்டுக்கிட்டான். அப்ப உமையம்மை தானே பெரியவள். உமையோ சிவபெருமானுடைய பாகத்து ஒடுக்கம். அப்படியா? அப்ப சிவபெருமான் தான் உசந்தவரா? யார் சொன்னது? இறைவனோ தொண்டர்தம் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் அரிதே. 2 நாளைக்கு முன்னால ஒரு நாத்திகவாதி, கடவுள் இல்லைங்கிறவர் எங்களுக்கு வகுப்படுத்தார். உண்மையிலுமே நடந்ததை சொல்றேன். அவர் சொல்றாரு, இந்த ஆத்திகவாதிகளினுடைய தொல்லை பொறுக்காமல் கடவுள் நாத்திகவாதியின் நெஞ்சத்திலே போய் மறைந்து கொண்டான். இதை மேற்கொண்டு சிந்திச்சுக்க வேண்டியது உங்க பொறுப்பு. ஆத்திகவாதியின் தொந்தரவு பொறுக்க முடியாமல் கடவுள் நாத்திகவாதியின் நெஞ்சத்திலே போய் குடிபுகுந்தான் எங்களுக்கு வகுப்பெடுக்கிறார். ஒவ்வொருவருடைய சிந்தனை, கடவுளை கட்டி போட முடியுமா? அன்பெனும் பிடியுள் அகப்படும் மருந்தே. சகாதேவன் சொல்றான்ல கண்ணனை பார்த்து, டேய் கண்ணா, நீ ஒண்ணு பெரிய வேலையெல்லாம் செய்ய வேணாம், இந்த பாரத போர் நடக்காம இருக்கணும்னா நான் ஒரு 3 விஷயம் சொல்றேன், அதை செஞ்சிட்டேன்னா போதும், பாரத போர் நடக்காது. அப்படியா? ஆமா. சீவி குழல் முடிப்பேன் யான் செய்யும் முன்னே முடியேன்னு ஒருத்தி விரித்த கூல தோலத்தோட நிக்கிறா பாரு பாஞ்சாலி, அவளோட கூந்தலை வெட்டிடு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் எந்த நேரமும் கர்ணனை அழித்து ஒழிப்பேன் அப்படின்னு வில்லு அம்புமா ஒருத்தன் நிக்கிறான் பாரு அர்ஜுன, அவனை கொன்னுடு, வேலை முடிஞ்சு போச்சு. வீமன் கையில கதையை எடுத்துக்கொண்டு துரியோதனனுடைய தொடையிலேதான் உயிர் இருக்கிறத அவனை கொல்லுவேங்கிறான் பாரு, அவனை கொன்னுடு, வேலை முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியா ஒரு வேலை பண்ணணும். கண்ணன் கேட்டான், என்ன பண்ணணும்னா உன்னோட கையையும் காலையும் சேர்த்து கட்டி போடணும். இதை செஞ்சிட்டோம்னா பாரத போர் நடக்காதுன்னா சகாதேவன். கண்ணன் சிரித்து கொண்டே சொன்னா, நீ முன்னால சொன்ன மூணெல்லாம் கூட செஞ்சிடலாம், என்ன கட்டலான்னு சொன்னியே அது நடக்குமான்னு கேட்டான். மத்ததெல்லாம் கூட கஷ்டம், அந்த கடைசியா சொன்னேன் பாரு அதான் ரொம்ப எளிதுன்னா.
என்னடா சொல்ற? ஆமா, கடவுளே உன்னை அன்பால கட்டி போடுறது தாண்டா ஒரு உண்மையான பக்தனுக்கு எளிமையான செயல்னா. அந்த அன்பால கட்டி போட்ட காரணத்தினால கண்ண சகாதேவன்ட்ட கெஞ்சுறானா, என்ன அவுத்து விடு, பாரத போர் பூபாரம் தீர்க்க புயல் வண்ணனாக நான் பிறந்திருக்கிறேன், தயவு செய்து என் நோக்கத்தை கெடுத்துடாதேன்னு கடவுளே பக்தன்ட்ட கெஞ்சுறான். அதனாலதான் சொன்னார், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் அரிதே. ஐயா, ஒவ்வொரு நாயன்மார்களுடைய வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்மளால வாழ முடியுமா அல்லது பேசத்தான் முடியுமா? இரவு ராத்திரி 12 மணி, கொட்டுகிற மழை, இருட்டு வேளை, என் வயிறும் காலி ஓன் வயிறும் காலின்னு கணவன் மனைவியும் இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து கதவை தட்டுறார் ஒரு சிவனடியார். கதவை திறந்த உடனே வீட்டுக்கு வர்றார். கணவன் முகத்தை மனைவி பார்க்கிறாள். அதற்கு என்ன பொருள்? ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காலையில் தானே விதை நெல்லை கொண்டு போய் நிலத்திலே விதைத்து விட்டு வந்தீர்கள், அதை அள்ளிக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லுவது போல் இருக்கிறது. மனைவியை பார்த்த கணவனுக்கு என்ன தெரியுமா பொருள்? கவலைப்படாதே, வீட்டு கூரையை இடித்து போடுகிறேன், விறகாக்கி அடுப்பாக்கி உணவு தயாரி என்று பொருள். பார்வை ஒன்றே போதுமே. நெல்லு கிடைச்சாச்சு, விதை நெல்லு, உணவு தயாரிக்கிறார். தொடுகறிக்கு எங்க போறதுன்னு தெரியல. வீட்டு கொல்லை புறத்திலே இருக்கிறது குப்பை மேனி கீரை, அதை அள்ளி வந்து உப்பு போட்டு வேக வைத்து தொடுகறியும் தயார். இப்ப அடியவருக்கு படைக்கணும் உணவு. எப்படி வேண்டுமென்றாலும் சமையுங்கள், அன்போடு பரிமாறுங்கள். எதை வேண்டுமென்றாலும் தயாரித்து விடு, அன்பு என்ற ஒன்றை அதில் கலந்து விடு. சங்க இலக்கியத்துல அழகா சொன்னா, ஒரு பொண்ணு புதுசா கல்யாணமாகி புருஷன் வீட்டுக்கு போறா. அது வரையில அவளுக்கு சமையல்னா என்னன்னே தெரியாது. ஆனா கணவனுக்கு மோர் குழம்பு வச்சு கொடுக்கணும்னு மனசுக்குள்ள ஆசை. என்ன செஞ்சாலாம்? மூளி தயிர் பிசைந்த காந்தள் மெல் விரல், கட்டி தயிர். இவ விரலு பஞ்சு மாதிரி இருக்கு. அந்த பஞ்சு மாதிரி இருக்கிற விரலால கட்டி தயிரை உடைச்சி பிசைஞ்சு மோர் குழம்பு தயாரிக்கிறாளாம். அடுப்புல தாளிச்சு கொட்டுறதுக்காக இலுப்பச்சட்டியை வச்சிருக்கிறா. எண்ணெயை ஊத்தி கடுக போட்டா கதவை தட்டுறான் புருஷன். இப்ப கதவை திறக்கிறதா அடுப்புல இருக்கிற சட்டியை கீழே இறக்குறதான்னு தவிப்பு. முன்ன பின்ன சமைச்சு பழக்கம் இல்லை. இங்க ஓடுறா அங்க ஓடுறா, என்ன செய்யறதுன்னு தெரியல. அடுப்புல இருக்கிற சட்டிய அப்படியே கையோட தூக்கி கீழே இறக்குனா கை முழுக்க கறி. அப்படியே ஆடையில தொடச்சுக்கிட்டா. வேகமா போனா கதவை திறந்தா, புருஷனை வாங்கத்தான்னு கூப்பிட்டா, உட்கார வச்சா, இலைய போட்டா, சோறை போட்டு மோர் குழம்பு ஊத்தி அத்தான் சாப்பிடுங்கன்னா. அவ முகத்திலெல்லாம் கறி, ஆடையிலெல்லாம் கறி. கணவன் அதை பார்க்கலையா, அவள் முக அழகை பார்க்கவில்லை, அவள் ஆடை அழகை பார்க்கவில்லை, அவளுடைய அன்பு மட்டுமே தெரிந்த காரணத்தினால் குழம்பை எடுத்து சாப்பிட்டு இனிது இனிதுன்னு பாராட்டினான்னு எழுதுனாயா சங்க இலக்கியத்துல.
எப்படி வேண்டுமென்றாலும் சமையுங்கள், அன்போடு பரிமாறுங்கள். ஆனா தமிழ்நாட்டில் இப்ப நாமெல்லாம் ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும்னா தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்குத்தான் நாமெல்லாம் நன்றி சொல்லணும். ஏன் தெரியுமா? 8 மணிக்கு கரண்ட் போயிடும், வாங்க வாங்கன்னு எல்லாரும் டைனிங் ஹாலுக்கு வந்துடுறாங்க. எல்லாரும் ஒன்னா உட்காந்துக்கிறாங்க, எல்லாரும் ஒன்னா சாப்பிடுறாங்க, எல்லாரும் ஒன்னா பேசிக்கிறாங்க. கரண்ட் இல்லாத நேரத்துல கணவன் முகத்தை மனைவி பார்க்கிறாய்யா, மனைவியும் கணவனும் குழந்தைகளை பார்க்கிறார்கள் ஐயா. எப்ப? கரண்ட் இல்லைங்கிற ஒரே காரணத்தினால. கரண்ட் மட்டும் இருந்தது, இது ஒரு ரூம்ல ஒரு டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது ஒரு ரூம்ல ஒரு டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி நம்ம எல்லாம் ஒற்றுமைப்படுத்திய மின்சார வாரியத்துக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? ஐயா, அவன் இஷ்டத்துக்கு பொட்டு பொட்டுன்னு சுவிட்ச போட்டு சமைச்ச சாப்பாட்டை அப்பப்ப ஹீட்டாக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் ஐயா. இப்போ ஒரே நேரம் சமைக்கிறாங்க, ஒரே சூட்டோடு எல்லோருமாக உணவு உண்ணுகிறார்கள். எப்படி வேண்டுமென்றாலும் சமையுங்கள், அன்போடு பரிமாறுங்கள். வந்திருக்கிற அடியாருக்கு உணவு படைக்கணும். இருக்கிறது என்னமோ சாதாரண சோறு, தொடுகறி வெஞ்சனமா வச்சிருக்கிறது என்னமோ குப்பை மேனி கீரை. சேக்கிழார் எழுதுகிறார், கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விலக்கியே. வந்தவரை வரவழைச்சு அவர் கால் கையெல்லாம் கழுவ சொல்லி, மண்டு காதலின் ஆசனத்திடை வைத்தருச்சனை செய்த பின். வீட்டுக்கு வந்தவங்களை வெறுந்தரையில உட்கார வைக்க கூடாது. மணப்பலகைன்னு அந்த காலத்துல ஒண்ணு உண்டு. இப்ப எல்லாம் எக்ஸிபிஷன்ல தான் போய் அதை பார்க்கணும். மணப்பலகை போட்டு அதுல உட்கார வைக்கணுமா. கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விலக்கியே மண்டு காதலின் ஆசனத்திடை வைத்தருச்சனை செய்த பின் உண்டினாலு விதத்திலாறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்தளித்துள்ளார். அதுல போட்டார் பாருங்க சேக்கிழார், உண்டி நாலு விதத்தில் ஆறுன்னர். அது என்ன உண்டி நாலு விதத்தில் ஆறு? நமக்கு தெரியும் ஆறு சுவை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆறு சுவை ஆறு. உண்டி நாலுன்னர். அது என்ன நாலுடான்னா, தமிழன் உண்ணுகிற முறையை நாலா வச்சான். ஒன்று உண்ணல், இன்னொன்று தின்னல். நீங்க உண்றத தின்ன முடியாது, தின்றதெல்லாம் உண்ண முடியாது. அதுக்கு பிறகு மூணாவதா வச்சான் பருகல். பாயசத்தை பருகணுமே தவிர தின்ன முடியாது. என்ன அழகையா, பெயர் வைப்பதிலே கூட தமிழனுடைய நாகரிகம். உண்ணல், தின்னல், பருகல், கடைசியா ஒண்ணு நக்கல்னு வச்சான். நம்ம ஆள் அந்த நக்கலுக்கு இப்ப வேற அர்த்தம் வச்சிருக்கிறோம். நக்கல்னா என்ன தெரியுமா? கையிலே தேனை விட்டு சொட்டு சொட்டாக நக்கி சாப்பிட்டால் தான் அதனுடைய சுவை தெரியும்.
அப்ப உணவு பொருள்களிலேயே தயாரிக்கிற பொழுது உண்ணுகிற பொருள், தின்னுகிற பொருள், பருகுகிற பொருள், நக்குகிற பொருள் என்ற 4 விதமான உணவை 6 சுவையிலே தயாரித்து வருகிற விருந்தினர்களுக்கு படைப்பதுதான் விருந்து ஓம்புகின்ற முறை. 4 நாள் முன்னால என் கூட வேலை பார்க்குற ஒரு மேடம் வீட்டுக்கு ஒரு 12:30 1 மணிக்கு போயிட்டேன். போயிருக்க கூடாது, போயிட்டேன். பசி. உள்ளுக்குள்ள நுழையும் போதே அவ சொல்றா, வாங்க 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 வாங்க, நீங்கெல்லாம் நம்ம வீட்டுல சாப்பிடுவீங்களா? போச்சு. எனக்கோ பசி. நான் உடனே ஆரம்பிச்சேன், அப்படித்தான் என்ன வேணான்னு சொன்னா நீங்க என்ன விட்டுறவா போடிங்க? அதுக்கு அவ சொல்றா, அப்படிதான் சாப்பிட்டு போகும்பொழுது நம்ம பிள்ளை கையில 5-10 கொடுக்காமையா போயிடுவீங்க? எப்படி விருந்தோம்பல் வாழுதுன்னு பாரு. நான் காவேரி தண்ணி குடிச்சவன், நானும் விடல. அப்படித்தான் பிள்ளை கையில 5-10 கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்த்திருக்க போறீங்க? விருந்தோம்பல். இதுக்கு முடிவே கிடையாது இந்த உரையாடலுக்கு. ஆனா சேக்கிழார் சொல்றார், என்ன அழகா சொல்லுவாங்களே, என்ன கிருஷ்ணன் ஒரு பாட்டுல சொல்லுவார், தானத்தில் சிறந்தது எதிரானா அன்னதானம், அதை விட நிதானம் பாரு. தானத்திலே சிறந்தது நிதானம். வருகிற அடியவரை வரவழைத்து அவருக்கு உணவு படைக்கிற பாங்குல இத்தனை விஷயங்களை சேக்கிழார் வைத்தார். இன்னொன்னு தெரியுமா, சேக்கிழார் ஒரு அரசியல் ஞானின்னு சொன்னேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ பதவி பிரமாணம் எடுத்துக்கணும்னா பெரிய புராணத்தின் மேல எடுத்துக்கணும்னு சொன்னேன். ஏன் தெரியுமா? ஒரே ஒரு பாட்டு, ஒரு நாட்டை ஆளுகிறவன், இது நீங்க ஜப்பான்ல ஆடுறவனுக்கும் பொருத்திக்கங்க, அமெரிக்கால இருக்கிற ஒபாமாவுக்கும் பொருத்திக்கங்க, நம்ம ஊருக்கார கவுன்சிலருக்கும் பொருத்திக்கங்க, யாரா இருந்தாலும் ஒரு நாட்டை ஆளுகிறவன் எப்படி இருக்க வேண்டும்? சேக்கிழார் எழுதுகிறார், மாநிலம் காவலனாவான் மண்ணுயிர் காக்கும் காலை தானதற்கு இடையூறு. பல நேரத்துல ஆள்ற அரசனே மக்களுக்கு இடையூறா போயிடுவான். தானதற்கு இடையூறு தன்னால் தன் பரிசனத்தால். ராஜா நல்லவனா இருப்பான், அவனுடைய வாரிசுனாலேயே பிரச்சனையா இருக்கும். தன்னால் தன் பரிசனத்தால் ஊனமிகு பகை திறத்தால். எதிரி நாட்டால நம்ம நாட்டுக்கு பிரச்சனை வந்துடாம பாத்துக்கணும். அண்டை நாடுகளினுடைய உறவு சொல்றோம் இல்லையா இன்னைக்கு. தன்னால் தன் பரிசனத்தால் தன் பகை திறத்தால் கள்வர்தம்மால் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை, இரவுல என்ன பகல்லே போக முடியல, பெண்கள் போறது என்ன ஆண்களே போக முடியல, ஏடிஎம் மிஷினை அந்த பாக்ஸோட தூக்கிட்டு போயிடுறான். கள்வர் தம்மால் உயிர்களால் மனித மிருகங்கள், மனித மிருகங்கள். இந்த நாட்டிலே தான் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால சொன்னான், ஆசை களவு கோபம் கொண்டவன் பேச தெரிந்த மிருகம். அந்த ஒரு சொல்லுக்குள்ள எல்லாமே அடக்கம். ஆசை களவு கோபம் கொண்டவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி உண்மை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இங்கு மிருகம் என்பது கள்ளமனம் பெறும் தெய்வம் என்பது பிள்ளை மனம். நான்கு கட்டளை அறிந்த மனது ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம், ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம். பெரிய பெரிய புராணங்கள் கருத்துக்கள் சொல்லுகிற கருத்தை அவ்வளவு எளிமையாக்கி கண்ணதாசனால கொடுக்க முடிஞ்சது. அதனாலதான் அவன் அர்த்தமுள்ள இந்து மதத்துல ஒரு கேள்வி கேட்பான். இந்த உலகத்திலே அர்த்தநாரீஸ்வரர் கோலம் நாமெல்லாம் பார்த்திருக்கிறோம் திருச்செங்கோட்டுல, ஒரு பக்கம் ஈசனும் ஒரு பக்கம் உமையுமாக. அர்த்தமுள்ள இந்து மதத்துல கண்ணதாசன் கேட்கிறான், சிவபெருமானுடைய இடது பாகம் என்னவாச்சு? நாம என்னைக்காவது யோசிச்சோமா? உமையம்மையின் வலது பாகம் எங்க போச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பி கொண்டு அவனே பதில் தருகிறான். இந்த மண்ணுலகத்திலே இருக்கிற ஆண்கள் எல்லாம் சிவபெருமானுடைய இடப்பாகம், இம்மண்ணுலகத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம் உமையம்மையினுடைய வலப்பாகம் என்று எழுதுகிறான். பக்தி பெருக்கிலந்தன் ஊனுருக அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சுந்தரருடைய வரலாறு கடவுளுக்கு தோழனாக இருக்கிற அற்புதமான ஒரு வரலாறு. தோழமை என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. கடவுளுக்கே நண்பனாக இருக்கிறானே. எல்லாரும் வேக வேகமாக மணவரைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள், குறுக்கும் நெடுக்குமாக. சுந்தரருக்கு ஒரு அழகான ஆண் கோலத்தோடு அழைத்து வருகிறார்கள். அவன் காலை எடுத்து வைக்கிறாரா, அப்படியே சும்மா அந்த அரங்கமே அதிருதான். சுந்தரர் மணவரைக்கு உள்ள வருகிறார். வந்த சுந்தரரை மணவரையில உட்கார வைக்க வேண்டும். புத்தூர் சடங்கவி நாச்சியாரினுடைய மகள் மணமகளாக பக்கத்துல உட்கார்ந்திருக்கிறார். அந்த நேரத்துல இறைவன் தடுத்தாட்கொள்வதற்காக போகிறான். போகிறவன் ஓலையை எடுக்கிறான். ஓலையை எடுத்து நீர் எனக்கு அடிமை என்ற வாசகத்தை காட்டி கொடுக்கிறான்.
அதை வாங்கி பார்த்த உடனேயே ஆலால சுந்தரராம். அவருக்கு பேர் எப்படி? ஆலால சுந்தரன். ஆல கால விஷத்தையே கையிலே உருட்டி திரட்டி கொண்டு வந்து கொடுத்ததுனால அவருக்கு ஆலால சுந்தரன் பேர். எப்பொழுதுமே சிவபெருமான் அபிஷேக பிரியர், திருமால் அலங்கார பிரியர். இவருக்கு 6 காலமும் நீராடல் நடக்கும். ஆனா எங்க பெருமாளுக்கு ஜலதோஷம் முடிச்சுக்கும். அதனால நாங்க என்னைக்குமே நீராடல் செய்யவே மாட்டோம். நீங்க வந்து பாருங்க, ரங்கநாதருக்கு திருமஞ்சனம் அப்படிம்பாங்க. பெரிய அண்டா ஒண்ணு இங்க இருக்கும், இங்க ஒரு அண்டா இருக்கும். இந்த அண்டா ஃபுல்லா தண்ணி இருக்கும், இந்த அண்டா காலியா இருக்கும். இந்த அண்டாலேருந்து ஒரு கப்பில தண்ணி எடுத்து இதுல ஊத்துவாங்க. இந்த அண்டாலேருந்து இப்ப திருமஞ்சனம் நடைபெற்று கொண்டிருக்கிறதும்பாங்க. பெருமாள் மேல ஒரு துளி தண்ணி கூட படாது. ஏன்னா எங்க பெருமாளுக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும். எப்போதும் பனிக்குள்ளாய் போட்டுக்கொண்டு அறக்க பறக்க மலர் மாலைகளை சூட்டி கொண்டு, அவன் அழகன் அல்லவா, அழகிய மணவாளன்னு பேரு பெருமாளுக்கே அழகு. அப்படிப்பட்ட கோலத்தோடு இருக்கிறவன். அதனால திருமஞ்சனம்ங்கிறது பெருமாளுக்கு கிடையவே கிடையாது. ஆனி திருமஞ்சனம் ஒரே ஒரு நாள் தான் உண்டு. அதுவும் பாதத்தை மட்டும்தான் திருமஞ்சனம் செய்வார்களே தவிர, அதுவும் தூறல் போட்டுதுன்னு வைங்க, ஒரு தூறல், அந்த பெருமாளை அவர்கள் அந்த கூடாரத்தினால் மூடி அழகாக கொண்டு போகிற நளினம் இருக்கிறதே அது அவங்கள தவிர வேற யாருக்கும் வராது. அப்படிப்பட்ட ஒரு அழகு பெருமாள். அதுக்கு நேர்மாறு சிவபெருமான். இவர் நீரிலேயே இருக்கிற லிங்கமாச்சே, அப்புறம் இவருக்கு தனியா வேற நீராடல் செய்யணுமா? இப்படி அபிஷேக பிரியராயிருக்கிற சிவபெருமானுக்கு ஒரு நாளைக்கு அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும்னு ஆசை வந்து தன்னை அழகாக அலங்காரம் எல்லாம் செய்து கொண்டார். கோலம் புனைந்து கொண்ட உடனேயே கண்ணாடியை பார்க்கணுங்கிறது நமக்கே இருக்குதே, கடவுளுக்கு வேண்டாமா? நம்ம பையனே பாருங்க, 10 நிமிஷமா கண்ணாடி முன்னால நின்று இப்படி வாடுறான், அப்படி வாடுறான், அப்படி வாடுறான், அப்படி வாடுறான், வாரி முடிச்சிட்டு கடைசியா கையை உள்ள விட்டு ஒரு கலை கலைச்சிட்டு போயிட்டான். ஏண்டா அதுக்கு ஏண்டா இவ்வளவு நிமிஷமா வாரினேன்னு கேட்டேன். இதெல்லாம் ஸ்டைல் உங்களுக்கு புரியாது மேடம்ட்டான். அவ்வளவு கஷ்டப்பட்டு வாரி ஒரு நிமிஷத்துல கலைச்சிட்டு போயிட்டான். கண்ணாடி இல்லாம முடியவே முடியாது. சிவன் கண்ணாடியில தன் அழக பார்க்கிறாராம். ஆடியிலே பார்க்கிறார். ஆடியிலே பார்த்தவுடன் என்ன அழகாக இருக்கிறேன் நான், சுந்தரனை போல இருக்கிறேனே, சுந்தரா வருகன்னாரு. அவர் தான் சுந்தரமூர்த்தி நாயன்மாரா பிறந்தார். அப்ப தன்னுடைய உருவமாகவே வெளிப்பட்டு வந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னுடைய நண்பனாக ஏற்றுக்கொள்வதில் என்ன வியப்பு இருக்கிறது? இப்ப அவரிடத்துல கொண்டு போய் ஓலையை காட்டுறார். நீ எனக்கு அடிமை. ஓலையை காட்டின அடுத்த நிமிஷமே அதை பிடுங்கி கசங்கி பிழிச்சு பிழிச்சு கூநூறா போட்டுறார். அப்ப உடனே சொல்றாரா இந்த முதியவர், எனக்கு நீ இப்படி செய்வாய் என்று நன்றாக தெரியும், ஆகவேதான் படியெடுத்து வைத்திருக்கிறேன். முதன் முதல்ல ஜெராக்ஸ் கண்டுபிடிச்சது சிவபெருமான் தான். உடனே ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து நீட்டுறார். இந்த பாரு, நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், இதா பாருன்னு காட்டுறார். இவருக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. சரி, இந்த திருமண கோலத்திலும் நான் உங்களை தொடர்ந்து வருகிறேன் என்று புறப்படுகிறார். இவர் போக அவர் போக பின்னால் போக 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 திருவெண்ணெய்நல்லூர் கோபுரத்தை பார்த்தவுடன் அங்கே உள்ளே சென்றவுடன் அப்பொழுதுதானே அவருக்கு புரிகிறது. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே, வெண்ணை நல்லூர் உறையும் அருள் கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருள் கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறை.